வள்ளி உள்ளேனம்மா. சுக்கி உள்ளேனம்மா. குத்தீஸ்வரர்.
எப்பா, பிரசன்ட் பா, இங்க தான் இருக்கேன்.
அடுத்தது முனியாண்டி.
இங்கதான் இருக்க.
அப்புறம் கடைசியா சாணி. அட சாரி அத்தே, ராணிய தெரியாம சாணின்னு படிச்சிட்டேன். ஏய், நீ தெரியாம படிக்கலடி, வேணும்னா தெரிஞ்சா படிச்சிருக்கா.
எம்மா எம்மா, ஏம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கியோ?
ஏம்மா, எதுக்குமா பள்ளிக்கூடத்துல அட்டண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி எல்லாரும் பேரையும் வாசிச்சிட்டு இருக்கிய? ஏய், இப்போ நாம எல்லாரும் ஃபேமிலியா மீட்டிங் போட போறோம்டி. அதான் வேற யாரும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக பேரு கணக்கெடுத்தேன்.
தியேட்டருக்குள்ள நாலு ஈ போச்சுன்னு நானி படம் போட்டாவலாம், அந்த கதையால இருக்கு. இந்த ஆயா, நீ ஈ படம் பாரு, இல்ல கொசு படம் பாரு, இல்ல ஆயா படம் பாரு, எதுக்கு என்னை வர சொன்னீங்க? அத முதல்ல சொல்லுங்க.
அட, அத மறந்து புட்டோம் பாருங்களேன். ஐயா குத்தீஸ்வரர் தம்பி, இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு ஐயா.
பிரச்சனையா? யாருப்பா பிரச்சனை பண்றா?
இதோ இந்த போட்டோல இருக்கிறவர் தாயா. ஐயா குத்தீஸ்வரர் தம்பி, உங்களுக்கு இது யாருன்னு தெரியுதா?
யப்பா, அவன் மண்டையில மாட்டி இருக்கிற ஹெல்மெட் எனக்கு வேணும்பா. எவ்வளவு காசுனாலும் கேளுங்க, கொடுத்துறேன். தயவு செஞ்சு அந்த ஹெல்மெட்டை கொடுங்க.
அட விளக்கண்ண பயலே, அது ஹெல்மெட் இல்லடா, எலும்பு கூடு.
யப்பா, எலும்பு கூடோ குருவி கூடோ ஆமை கூடோ, எனக்கு அந்த ஹெல்மெட் கண்டிப்பா வேணும்பா. அந்த ஹெல்மெட்டை மட்டும் மாட்டிட்டு குதிரையில போனேன்னா சும்மா காமெடியா இருக்கும்.
இவனை கூட்டு வர்றதுக்கு பேசாம நாலு எரும மாட்டை கூட கூட்டு வந்திருக்கலாம். ஐயா குத்தீஸ்வரர், என்னய்யா விளையாண்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு நெசமாவே இந்த கிங் ஆம்ப்ரோஸ தெரியாதா?
என்ன சொன்னீங்க? கிங் ஆம்ப்ரோஸா? இந்த பேரை நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனப்பா. பிளாஷ்பேக்ல தேடி பாப்போம்.
இளவரசே, கிங் ஆம்ப்ரோஸ் என்றும் பேராசைக்கார அரசன் உலகத்தையே கைப்பற்றுவதற்காக ஒவ்வொரு நாட்டிடமும் போர் புரிந்து கொண்டிருக்கிறான். ஒரு இளவரசராக இருக்கும் நீங்கள் இப்படியே விளையாட்டுத்தனமாக இருந்தால் கிங் ஆம்ப்ரோஸ் என்பவன் நமது நாட்டையும் நமது மக்களையும் கைப்பற்றி அவர்களை அடிமைப்படுத்தி விடுவான்.
எப்பா எப்பா, ஆமாப்பா, எங்க அரண்மனையில இருக்கிற ஒரு மொட்டை கிங் ஆம்பரோஸ பத்தி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நேர்ல பார்த்தது இல்லப்பா. கறி கடையில காய போட்ட எலும்ப ஒன்னா சேர்த்த மாதிரி இருக்கா. எவனா பார்த்தா எல்லாரும் பயந்து ஓடுனவ. ஐயா குத்தீஸ்வரர் தம்பி, அப்படின்னா இத பத்தி கேள்விதான் பட்டிருக்கீங்களா? இவனை பார்த்தது இல்லையா?
ஏமா, ஒருவேளை இந்த குத்தீஸ்வரர் பெரியவனா மாறுறப்பதான் அந்த எலும்பு கூட அரசனோட சண்டை போடுவாருன்னு நினைக்கிறேம்மா. அப்படின்னா நீங்க தப்பான குத்தீஸ்வரரை கூட்டு வந்துட்டிய.
ஆமாப்பா, நாம மட்டும் அந்த Time machine மெழுகுவர்த்தி மூலியமா போய் அந்த பெரிய குத்தீஸ்வரரை கூட்டு வந்துட்டோம்னு நினைச்சுக்கோங்க. பிறகு 54 எபிசோட ஒரே நாள்ல முடிச்சிடலாமா? ஏய், அப்படியாடி சொல்றியோ? அந்த Time machine மெழுகுவர்த்தியும் என்கிட்ட தான் இருக்கு. அப்புறம் என்ன, அந்த மெழுகுவர்த்தியை பயன்படுத்தி அந்த பெரிய குத்தீஸ்வரனை கூட்டு வா. இந்த தேங்காய் சரட்டை மண்டையனை வச்சுட்டு எலும்பு கூட இல்ல, ஒரு கொசுவை கூட விரட்ட முடியாது.
ஆமாட்டி, எங்க அம்மா சொல்றது சரிதான். நாம அந்த Time machine-ல போய் அந்த பெரிய குத்தீஸ்வரனையே கூட்டு வருவோம்.
நீங்க எல்லாரும் சொல்றதும் சரிதான். இந்த பெரிய குத்தீஸ்வரனை கூட்டு வந்தாதான் இந்த கதை சீக்கிரம் முடியும். இந்த பெரிய குத்தீஸ்வரனை கூட்டு வந்துட்டு ஒரே நாள்ல இந்த எபிசோட முடிக்கிறேன் பாருங்க. கண்டிப்பா அந்த பெரிய குத்தீஸ்வரனுக்கு இவனை விட 25 வருஷம் அதிகமா தான் இருக்கும். வருஷத்தோட காலத்தை செட் பண்ணியாச்சு. அப்ப சியாரி, நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் போய் அந்த பெரிய குத்தீஸ்வரனை கூட்டு வாரேன். போயிட்டு வா மருமவளே, போய் ஒரு கலக்கு கலக்கிட்டு வா.
ஆமாமா, ஆல் the best.
இந்தா போறேன். ஏ அம்மா, இந்த பிளாக் தண்டர்ல தண்ணியில விளையாண்ட மாதிரி ஒரே அடியில தூக்கி போட்டிருக்கு. இது என்ன இடம்? பார்க்கவே விசித்திரமா இருக்கு. எம்மாடி, சண்டை போடுற இடத்துக்கு வந்துட்ட நாட்டுக்க. ஒரு நிமிஷம், இந்த சண்டை போடுற இடத்துல அந்த 3 நாட்டு அரசர்களும் ஒன்னா இருப்பாவல்ல. ஆஹா, 3 நாட்டு மன்னர்களையும் தர தரன்னு இழுத்து 2025வது வருஷத்துக்கு கூட்டு வந்துட்டேன்னா 50 எபிசோட ஒரே எபிசோட்ல முடிச்சிருவா இந்த பத்திரக்காளி. ஐயா சிங்காங்கு, ஐயா குத்தீஸ்வரர், அம்மா அமெரிக்கா மகாராணி, எல்லாரும் எங்க இருக்கியோ? எல்லாரும் சோடியா வாங்கோ.
ஐயா, குதிரை சத்தம் கேக்கு, அப்போ குதிரை அரசர் வந்துட்டாவளா? ஐயா, குதிரை அரசர்
வாங்கோ. எம்மாடி, எலும்பு கூடு அரசனா?
ஏய், யாரு நீ?
நானு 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 நானு.
ஏய், என்ன நானு பேனுன்னு இருக்கா? யாரு நீ?
அரசே, அரசே.
என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறாய் கூறு.
அரசே, அந்த மூன்று நாட்டு மன்னர்களும் போரில் புறமுதுகிட்டு ஓடி தப்பித்து விட்டனர்.
எனது மூணு பேரும் ஓடி போயிட்டாவளா?
அவர்கள் ஓடி எங்கே ஒளிந்தாலும் நான் அவர்களை கண்டுபிடிப்பேன். ஏய், நீ யார் என்பது கூறு.
நான் தான் லட்டு கடை ஆண்டியா.
லட்டு கடை ஆண்டியா? பார்த்தா பாக்கு விக்கிற பாட்டி மாதிரி இருக்கா? ஏய், யார் இவனே தெரியல, இவளை சிறையில் அடையுங்கள்.
உத்தரவு அரசே.
ஐயா, எலும்பு கூடு மேல பாருங்க, சீன அரசர் சீனி மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்காவ.
எங்க?
ஓடிரடி பத்திரகாளி.
ஏய், ஓடாத, நில்லு.
<laughs> தப்பித்தா செல்கிறாய், உன்னை எப்படி பிடிக்கிறேன் என்று பார்.
நிக்காம ஓடு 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 ஓடு.
எம்மாடி, கையை வேற துரத்திட்டு வருதே.
என்னடா மவனே, போன உன் பொண்டாட்டிய காணோம்.
<laughs> கவலைப்படாதியம்மா, அவ ரொம்ப தைரியசாலி.
தைரியசாலி, பெரிய தைரியசாலி. செவத்துல பல்லி ஓடுனாலும் இவ அலறி அடிச்சுட்டு ஓடுவா. தைரியசாலியாம், பெரிய தைரியசாலி.
எம்மாடி!
ஏ ஆத்தே! ஏமா ஏமா, என்னம்மா வேப்பங்குச்சி முடியல மாட்டிட்டு இருக்குது, தூக்கி போடுங்க அத.
யாய், அது வேப்பங்குச்சி இல்லடி, எலும்பு கூடு கையை, தூக்கி போடுங்க. மெழுகுவர்த்தி அணைங்க, அணைங்க.
ஏமா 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 ஏமா, என்னாச்சுமா, என்னாச்சு?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஏ ஏ ஏவா? ஏமா, என்னம்மா, எள்ளு மிட்டாய் வேணுமா? நில்லுங்க, பொட்டி கடையில போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஏண்டா மவனே, என் பொண்டாட்டி பெரிய தைரியசாலின்னு பெருசா சொன்ன, இப்ப பாரு பேய் அடிச்ச மாதிரி விழுந்து கிடக்கான்.
ஏய் பிள்ளைவளா, எனக்கு ஒன்னும் ஆகல மக்கா.
ஏம்மா, அம்மா, அந்த குத்தீஸ்வரரை பார்த்தீங்களாம்மா?
ஏய், நான் போன இடம் போர்க்கள மாட்டுக்குடி. அங்க அந்த மூன்று நாட்டு மன்னர்களும் இல்ல. அப்போன்னு பார்த்து அந்த எலும்பு கூட அரசன் வந்துட்டானா?
எலும்பு கூட அரசன் வந்தானா? அப்புறம் என்னம்மா ஆச்சு?
வேற என்ன ஆச்சு? அந்த எலும்பு கூடு மண்டையிலேயே எகிரி ஒரு பஞ்சு, இந்த பக்கமா திரும்பி ஒரு சூப்பர்மேன் கிக்கு, அந்த பக்கம் ஒரு கிக்கு, இங்க ஒரு பஞ்சு, அங்க ஒரு கிக்கு, இங்க ஒரு பஞ்சு, அங்க ஒரு கிக்குன்னு இப்படியே அடிச்சு அடிச்சு அந்த எலும்பு கூட அரசனைய துவைச்சு வெளுத்து வாங்கிட்டேன். ஏமா, அப்படின்னா அந்த எலும்பு கூடோட கையு? அதுவா, அது அடிச்ச அடியில அந்த எலும்பு கூடு கையு காலுன்னு தனியா பியாந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
டேங்க அப்பா சாமி, மைதா மாவுல வடை சுடுறவியல கூட பாத்திருக்கிறேன். ஆனா போயும் போயும் வாயில வடை சுடுறவியல இப்பதான்டா பாக்குறேன்.
எத்தே, நெசமாதான் தே சொல்றேன். அந்த எலும்பு கூட அரசனை அடிச்ச அடியில அவன் ஓட்டமா ஓடிட்டான் போங்க.
அவன் ஓடி இருக்க மாட்டான்டி, நீதான் பயந்து விழுந்து அடிச்சிட்டு ஓடி வந்திருப்ப. யபா நிறுத்துங்கப்பா. யபா, குத்துக்கல்லு மாதிரி குத்தீஸ்வரனா நான் இருக்கிறப்போ எதுக்குப்பா அந்த தாடிக்காரனை தேடி போனீங்க?
ஐயா, அது தாடிகார இல்லையா, நீங்க தான்.
ஓ my God, நானாப்பா இது? அடேங்கப்பா, வெயில்ல போய் போய் கருத்து போயிட்டனோ. எப்பா, ஸ்டைலா இருந்த குத்தீஸ்வரன் என்னப்பா குடுமி மாட்டின குடுமீஸ்வரனா மாறிட்டா?
ஏம்மா, இப்போ நாம என்னதாம்மா செய்ய?
யாய், நமக்கு வேற வழியே இல்லட்டி. நாம அந்த கண்ணாடி புறத்துக்கு தான் போய் ஆகணும் மாட்டுக்கு.
எப்பா, என்னப்பா சொல்றீங்க? மறுபடியும் நாம கண்ணாடி புரத்துக்கு போறோமா? பரவாயில்லப்பா, பழைய பிக்னிக் ஸ்பாட்டா இருந்தாலும் நல்லா இருக்கும். வாங்க போவோம்.